ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாராபெட் வால் கைப்பிடி சுவர் மொட்டை மாடி மேலே வந்து கட்டுற விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது கட்டுற ஸ்டேஜ் வந்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன நிம்மதி இருக்கும். ஏன்னா முடிகிற தருவாயில் தான், பில்டிங் முடிகிற தருவாயில் தான், இந்த முடிகிற தருவாயினா இன்னும் நிறையவே வேலை இருக்குது. அட்லீஸ்ட்டு ஹைட்டு இவ்வளோ தான்ப்பா, இதுக்கு மேலே போகலங்கிற ஸ்டேஜில் வந்து இது வந்து யூஸ்வலாக வந்து எல்லோரும் கட்டுறது. எத்தனை மாடி கட்டினாலும் அதுக்கு மேலே வந்து சேஃப்டிக்காக பாராபெட் வால் வந்து கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த டெரஸில் வர மொட்டை மாடி தண்ணிலாம் வந்து இஷ்டத்துக்கு பில்டிங் மேலே ஒழுகாமல் இருக்கணும். மேலே வந்தாங்க அவங்களுடைய சேஃப்டிக்காக பார்க்கணும். ஸோ ஒரு பார்க்கவும் நல்லாயிருக்கும். மேலே வந்து அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாராபெட் வால் சுற்றி இருந்தால் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு நீட்டான ஒரு வீடு மாதிரி ஒரு வியூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது கட்ட ஆரம்பித்தா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணுங்கிறத வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து இதில் பதிவு பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு 9-10 விஷயம் வந்து இதில் வந்து பாராபெட் வால் கட்டுற ஸ்டேஜில் வந்து நம்ம பார்க்கணுங்க. மெயினாக வந்து தண்ணி தொட்டி எங்கே வரப்போகுது, ஸோ அதை வந்து முடிவு பண்ணணும். எவ்வளோ ஹைட்டு வைக்க போகிறீங்கிறது முடிவு பண்ணணும். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது வந்து தண்ணி தொட்டி வர இடம். நான் வந்து ஒரு 7 அடி சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு 6 அடி கட்டியிருக்காங்க, 5 அடி கட்டியிருக்காங்க. அது 5-6 அடி கட்டியிருக்காங்க. அதை வந்து இன்னும் கொஞ்சம் உயரம் பண்ணி கட்டணும். ஏன் அப்படின்னா அதுக்கு மேலே வச்சு கட்டினீங்கன்னா தான் அதுக்கு கீழே வந்து நீங்கள் சோலார் வாட்டர் ஹீட்டர் வச்சிங்கன்னா அதில் ஒரு டேங்க் வரும். அந்த பெரிய டேங்க் நம்ம தண்ணி தொட்டிலேருந்து சோலார் வாட்டர் ஹீட்டர் டேங்க்குக்கும் தண்ணி ஃபஸ்ட்டு போகணும். இந்த மொட்டை மாடி ஸ்டேஜ்லேயே இதை வைப்பீங்க, அதுக்கும் தண்ணி போகணும். அதனால் அதை வைக்கணும். அதுக்கான இது வந்து பார்க்கணும். அடுத்து இந்த செவரு மேலேயே வந்து இது சிமெண்ட் சாலிட் பிளாக்கில் கட்டுறனால அதோட திக்னஸே வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு பிளாக்கு, செங்கல் கட்டடம் கிடையாது. இப்போ அந்த பில்டிங் பார்த்திங்கன்னா செங்கல் கட்டடம் இங்கே பக்கத்தில் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து சாலிட் பிளாக் தான். ஸோ 6 இன்ச்சு வரனால கிராக் வராமல் இருக்கிறதுக்கு மேலே வந்து கன்ஃபார்ம்டாக வந்து இதுக்கு வந்து sill level sill mat concrete வந்து போடணும். இது மேலே இந்த வால் மேலே அப்படியே வந்து கம்பி போட்டு அதை ஜல்லி வச்சு ஒரு 2 இன்ச்சுக்காவது ஹைட்டு கட்டணும். அப்புறம் இங்கே இந்த 4 வரி வச்சனால நெருங்கி 3 அடி மேலே வருது. கீழே வந்து நம்ம தரை இழுப்போம், மட்டி இழுப்போம்னு சொல்லுவாங்க. அது வந்து லெவல் பாட்டம் பார்க்கணும், அதுக்காக தண்ணி போகிறதுக்காக அதுவும் கொஞ்சம் மேலே வந்துடும். ஸோ அதனால் வந்து 3 அடி குறையாமல் இருக்கிறதுக்காகவும் அதுவும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சில் லெவல் கான்க்ரீட் பண்ணும்போது. ஓகேங்களா, இந்த வேலை பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பில்லர்லாம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து டம்மி காலம் வந்து போடணும். அது இந்த டம்மி காலம் இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் பில்லர் விட்டு வச்சுருக்கோமோ அது எல்லாமே வந்து டம்மி காலம் வந்து போடுறது, அது ஒரு வேலை. ஒரு சிலர் வந்து வீட்டு மேலே OTS open to sky ப்ரொவிஷனோ இல்லை தண்ணியே உள்ளே விழுற மாதிரி முற்றம் டைப் ஆஃப் ப்ரொவிஷனோ இந்த மாதிரி விட்டுருந்தாங்கன்னா அதுக்கும் வந்து பார்டர் கட்டிக்கணும். ஸோ அந்த வேலையும் வந்து மொட்டை மாடியில் ஒரு நடக்க வேண்டிய வேலை. அப்புறம் துணி காய போடுறதுக்காக இந்த மாதிரி ஒரு டீ ஷேப்பில் வந்து 2 ராடு வந்து ரெடி பண்ணிவிட்டு அந்த இதை வந்து கொடுத்துடணும். அது உங்களுக்கு எங்கே தேவைப்படுதோ அந்த ப்ரிஃபரபிளி அந்த டம்மி பில்லர் வர இடத்துல சொல்லிட்டிங்கன்னா அவங்களே வந்து வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ இதுவும் வந்து செஞ்சு ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் தண்ணி வந்து மொட்டை மாடி தண்ணி மழை பெஞ்சால் எங்கே போகணுங்கிற வாட்டம் அவங்களுக்கு சொல்லணும். சொல்லிவிட்டு அந்த பைப்பு எங்கே வைக்கணும். இப்போ வந்து சும்மா அதில் பைப்பில் சொருகியிருக்கேன், அது வந்து தண்ணி எங்கே போகணுங்கிறத வச்சு அதை வந்து அவங்களுக்கு காமிக்கணும். அது பைப்பு வைக்கிற இடத்துல இப்படி கொஞ்சம் கீழே வந்து காமிக்கிறேன். யூஸ்வலாக அது வந்து கீழே வந்து செவர் இருக்கணும், எங்கேயும் இடைஞ்சல் இல்லாமல் செவர் இருக்கணும், சன்சைடு எதுவும் வந்துடக்கூடாது, அதுதான் பைப் பெண்ட் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடமா பார்த்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கும் வாஸ்து இருக்குது, பட் அந்த வாஸ்து பாயிண்ட் கிடைக்கலனா அடுத்த பாயிண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். ஓகே, அடுத்த டிப் வந்து இந்த சாமியானா ஹூக்குன்னு சொல்லுவாங்க. இதை ரிங்கு ரிங்காக வந்து போட்டு கிடைக்கும். நான் வந்து இதை ஒன்று 50 ரூபான்னு சொல்லி வாங்கினேன் ஹோல்சேல் ஹார்ட்வேர் கடையில். இது வந்து மெயினாக என்ன பர்பஸ்னால் சாமியானா ஹூக்கு ஏதாவது பந்தல் போட்டுக்கலாம், அந்த மாதிரி இதில் வைக்கலாம். மெயினாக நான் எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பில்லர் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட அங்கே அந்த எங்கெல்லாம் பில்லர் வருதோ அங்கே வந்து வச்சிடலாம். ஒன்று சாமியானா பந்தல் போடுறதுக்காக யூஸ் ஆகும். இன்னொன்று வந்து பில்லரே நமக்கு நாளடைவில் மறந்துடும். ஏன்னா மேலே நீட்டிகிட்டு இருக்க கம்பியை வந்து நம்மளும் கட் பண்ணிவிடும். கட் பண்ணுறது தான் நல்லது. அந்த பில்லர் எங்கெல்லாம் இருக்குங்கிறது தெரியறதுக்கே வந்து ஃப்யூச்சரில் மறந்துடும். அதனால் வந்து அதில் மாட்டி வைக்கிறது அதுவும் ஒரு நல்ல இண்டிகேஷன் தான். ஸோ அது வாங்க தேவைப்படும். அப்புறம் இது வந்து ஒரு டைப் ஆஃப் டைமண்ட் மெஷ்ஷுங்க. அது இந்த க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இந்த மெஷ்ஷு வந்து தேவைப்படுது அந்த பில்லருக்காக அவங்க வந்து வச்சு கட்டுவாங்க. இந்த சாக்கு ஃபுல்லாக அதுதான் இருக்குது. இந்த மெஷ்ஷும் வந்து எங்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த மெஷ் ஒர்க்கும் வந்து பண்ணுறதுக்காக நம்ம கொத்தனார் வந்து கேட்டிருக்காரு. மெயினாக பில்லர் வர இடத்துல இருந்து மேலேருந்து பேராஃபெட் வாலுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதுக்காக வாங்கி கொடுத்துருக்கேன். அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா மேலேயும் கிரில்லு வந்து வைப்பாங்க. கிரில் வைக்கும்போது நான் வந்து 4 இன்ச் பிளாக்கே சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கிரில் வந்து வச்சு சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே இந்த ஜாயிண்ட்டுக்குள்ளே வந்து ஸ்டீல் ராடு வந்து போட்டிருக்கேன். எங்கெல்லாம் வந்து அந்த ஜாயிண்ட்டு வருதோ அந்த ஸ்டீல் ராடு வந்து போட்டுக்கோங்க. ஸோ இந்த விஷயமும் பார்த்துக்கோங்க. இன்னொன்று வந்து இங்கே இந்த இதுக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு பைப்லைன், எலக்ட்ரிக்கல் பைப்லைன் வருது. அந்த பைப்லைன் கூட எங்கே வருதுங்கிறத பார்த்து அனுசரித்து பண்ணணும். அங்கே வந்து நாங்கள் ஒரு எல் ஷேப்பில் வரும், இல்லைனா கொஞ்சம் வளைஞ்ச எல் ஷேப்பில் மாதிரி வரும். அதுக்கு வந்து எடுத்து மாட்டி விட்டணும், வயர் அதுக்குள்ளே போகணுங்கிறது. அப்புறம் இங்கேயும் அந்த இது ஷேப் வந்து விட்டு வச்சுருக்கோம். இந்த ஓஸ் பக்கத்தில் போகுது இல்லையா, அதுவும் வயர் போகணும். அது மேலே வந்து இன்சுலேஷன் டேப் போட்டு வச்சுருக்காங்க. அந்த எலக்ட்ரிக்கல் காண்டியூட் எங்கே போதோ அதையும் பார்த்து வச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், படி எக்ஸ்டர்னல் ஸ்டேர் கேஸ்னாலும் சரி இன்டர்னல் ஸ்டேர் கேஸ்னாலும் சரி மேலே வந்து அது வந்து முடியும் போது அது என்ன ஹெட்ரூம் பண்ண போகிறீங்களா இல்லை அப்படியே விட போகிறீங்களா? அப்படியே விட்டிங்கன்னா மழை பெய்யும் போது அந்த படிக்கட்டுலேயும் சேர்ந்து தண்ணி போகும். கட கட கடன்னு அப்படியே தண்ணி ஃபுல்லாக விழும், கீழே வரைக்கும் வரும். ஸோ அந்த மாதிரி விட போகிறீங்களாங்கிற முடிவு பண்ணி அதையும் வந்து பண்ணணும். ஸோ அப்புறம் ஃபைனலாக வந்து எல்லாம் கட்டி முடிச்சுட்டு இங்கே மேலே வந்து மட்டி இழுப்போன்னு சொல்லுவாங்க. பேபி சிப்ஸு இல்லைனா சிப்ஸ் கான்க்ரீட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பேபி சிப்ஸ் வாங்கி பொடி பொடி ஜல்லி கல்லாக வரும், அதை வாங்கி இங்கே மேலே ஃபுல்லாக வந்து போட்டு இழுப்பாங்க. அது தனியாக வீடியோ போடுறேன். அந்த விஷயமும் வந்து பண்ணணும். ஸோ இதுதான் வியூவர்ஸ். மொட்டை மாடி மேலே என்ன இதில் என்ன பெரிய வேலை அப்படின்னு நினப்பாங்க. பட் இதுலேயும் வந்து நிறையா டேக் கேர் பண்ணணும். இன்னுமே நிறைய வேலை இருக்குது. அங்கங்கே வந்து இந்த ப்ளம்பிங்காக லைன்ஸ்லாம் போகும், எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ்லாம் கூட படிக்கட்டில் எங்கே வருதுங்கிறதும் முடிவு பண்ணணும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு வந்து ஒரு ஷேப்பாக தெரியும். அது போக வீட்டுக்குள்ளேயும் கிரில் வச்சுருவீங்க. அந்த ஸ்டேஜில் தான் இதெல்லாம் வந்து யூஸ்வலாக பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு வியூ வந்து நீட்டாக கிடைக்கும். நான் எதாவது சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஹிண்ட் பண்ணுங்கள், கமெண்ட்டில் போடுங்க. இது ஷார்ட் வீடியோ போட முடியாதுங்கிறனால லாங் வீடியோவை கொஞ்சம் பேசிட்டேன். Okay viewers, thank you, bye.